Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட குபேர பீடம் கோவையிலிருந்து டாக்டர் ஸ்டார் ஆனந்தராம் நம்ம கூட இருக்காங்க. ஆன்மீகம் சார்ந்த நிறைய சந்தேகங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்,
அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
மிகச்சிறப்பாக இருக்கேன்.
ஓகே, லாஸ்ட்டாக நம்ம ஒரு வீடியோ பேசணும். அதில் வந்து பணம் சேர்றதுக்காக புதினா இலையை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னீங்க. நிறைய நேயர்கள் ரொம்ப பாசிட்டிவான கமெண்ட் அதில் கொடுத்துருந்தாங்க. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியிலும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பற்றி பேசலாம். இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னா என்ன? இது நம்ம எதற்காக பயன்படுத்தலாம்?
நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சது மொத்த நட்சத்திரங்களின் நட்சத்திரங்களின் எண்ணிக்கை இருபத்தி ஏழு அப்படிங்கிறது. பட் எல்லா நட்சத்திரத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் டைம் பேலன்ஸ் ஆகி பேலன்ஸ் ஆகி இருபத்தி எட்டாவது ஒரு நட்சத்திரம் இருக்குது. அந்த நட்சத்திரம் வெற்றிக்கான நட்சத்திரம்னு அர்த்தம். அபிஜித் அப்படின்னாவே வெற்றின்னு அர்த்தம். அது இல்லாமல் நமக்கு தெரிஞ்ச நம்ம ராவணீஸ்வரர் இருக்கார்ல, அவரோட சன்னோட பேரும் கூட அபிஜித் தான். அவர் அந்த நேரத்தை தெரிஞ்சு அந்த நேரத்திலேயே குழந்தை பெற்றாரு அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் கூட இருக்குது. இந்த ஆன்மீக ரீதியாக ப்ளஸ் இந்த சப்கான்சியஸ் மைண்டு காஸ்மிக் எனர்ஜியை ஃபாலோ பண்ணுறவங்க இந்த அபிஜித் முகூர்த்த நேரம்னு ஒன்று இருக்குது, அபிஜித்துக்கான நாளுன்னு இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரியாது. அபிஜித் அபிஜித்னு சொல்லி நிறைய குழ குழப்பத்தில் இருக்காங்க. அபிஜித் நேரம் தினமும் வருகிறது. அபிஜித் முகூர்த்த நேரம் மாதத்திற்கு ஒரு முறை வருகிறது. அதாவது நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றாக வரும்போது மீனத்தில் தொடங்கி ரேவதியில் முடியுது. இந்த ரேவதிக்கும் மீனத்திற்கும் இடைப்பட்ட குறிப்பிட்ட நாளிகையில் வரக்கூடிய நேரம்தான் அபிஜித் முகூர்த்த நேரம். அந்நாளில் அந்நேரத்தில் எக்காரியத்தை நீ செய்தாலும் சரி, அக்காரியம் உனக்கு ஜெயத்தை தரும். ஸோ இந்த ஆன்மீக ரீதியாக நாங்கள் இருக்கும்போது நாங்கள் இப்போ நிறைய பேருக்கு தாயத்து எந்திரங்கள் தருவோம் அல்லது மந்திர தீட்சைகள் தருவோம். இந்த நேரத்தை குறிப்பிட்ட வச்சு அந்த நேரத்தில் அவங்களுக்கு உருவேற்றி அந்த நேரத்தில் வந்து கொடுப்போம். ஸோ அதனால் என்ன ஆகும்னா, அங்கே நம்ம கொடுக்குற பொருளில் சக்தி இல்லாமல் இருந்தாலும் கூட அந்த நேரத்துக்கு இருக்கக்கூடிய ஆற்றலால் அது வெற்றி கிடைக்கும். ஸோ அதுதான் அபிஜித்துக்கான நேரம். ரேவதி நட்சத்திரம் முடி முடிகிற அடுத்த நாள் அபிஜித் நாளாக நீங்கள் இயல்பாக பிடிச்சிக்கலாம். அதில் குறிப்பிட்ட ஒரு பவர் பேக்ட் டைம்னு போனோம்னா குளிகை நேரம். அபிஜித் நட்சத்திரத்தோட குளிகை நேரத்தில் நேர்மறையான காரியங்களை, ஒரு முதல் தொடக்கத்தில் செய்யக்கூடிய காரியங்களை முதல் சிந்தனைக்கான முதல் புள்ளி அப்போ வச்சிங்கன்னா அது வெற்றியை தரும். அது இல்லாமல் ஒவ்வொரு நாளுமே காலை பதினொன்று பதினொன்றில் இருந்து ஒன்று பதினொன்று வரைக்கும் வரக்கூடிய நேரத்தை அபிஜித் முகூர்த்த நேரம் என்று குறிப்பிடப்படுகிறது. இது தினம் தினமும் அனுதினமும் வரக்கூடிய அபிஜித் முகூர்த்த நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் தெய்வ நம்பிக்கைகளை வைப்பதோ, தெய்வத்தை பற்றி நினைப்பதோ, தெய்வ மந்திரங்களை சொல்லுவதோ, அல்லது எனக்கு இது கிடைக்கணும், இது நான் இது என் வாழ்க்கையில் வரணும் அப்படின்னு எதை நினைக்கிறீங்களோ நேர்மறையாக அதை நினைக்கணும். அது என்னங்க நேர்மறையா அப்படின்னு கேட்டோம்னா, எனக்கு கடன் தீரணும்னு வேண்டக்கூடாது, பணம் வேணும்னு வேண்டணும். அப்படி வேண்டும் பொழுது அவனுக்குள்ள ஒரு உத்வேகம் வரும். அந்த உத்வேகம் அவனுக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு அவனை நகர்த்தக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும்.
அதுவும் இந்த நேரம் பர்டிகுலராக தினமும் வந்தாலும் வளர்பிறை வெள்ளிக்கிழமையில தான் இந்த நேரத்திற்கு அதிகபட்சமான ஆ ஆகர்ஷணங்கள் இருக்குது. ஸோ ஆவரேஜாக ஆஃப்டர் the அமாவாசைன்னு பார்த்தோம்னா இரண்டு வெள்ளிக்கிழமை முழுசாக வரும். இரண்டு வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் பதினொன்று பதினொன்றுலேருந்து ஒன்று பதினொன்றுக்குள்ளே சுபகாரியங்களை செய்யலாம், சுபகாரியங்களை தொடங்கலாம், சுபகாரியங்களை சிந்திக்கலாம். ஏன் செல்வ சூட்சம பொருட்கள்னு சொல்லக்கூடிய தங்கம் வெள்ளியையும் கூட அப்போ வாங்கினோம்னா அது பெருகும். அதை மனசில் வச்சுக்கிட்டு செய்யலாம். அடுத்தது அந்த அப அபஜித் அப்படிங்கிற ஒரு அதில் அப அப்படிங்கிற வார்த்தையை பார்த்தீங்கன்னா அபயம், ஒரு நல்லது, பாதுகாப்பு அப்படிங்கிற வார்த்தைகளை கொடுக்கும்.
ஓகே, இந்த அபிஜித் மந்திரம் அப்படி ஏதாவது இருக்கா சார்?
நட்சத்திரங்களுக்கான மந்திரமாகவே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா மந்திரத்திற்கும் தொடக்க மந்திரமாக சொல்லக்கூடியது பிரணவ மந்திரமான ஓம். அபிஜித் அப்படிங்கிறது வெற்றிக்கு தரங்காட்டிக்கு மகாலட்சுமி அங்கே வந்து கொடுக்கலாம். அதனால் ஓம் ஸ்ரீம். என்னதான் செல்வம் வந்தாலும் அதை பாதுகாக்கிறதுக்கு நமக்கு வந்து காளி தெய்வத்தோட தன்மை வேணும், அதுக்கு க்ளீம். அதற்கப்புறம் எந்த மந்திரமும் முடியும் போது நமன சரணம், I'm surrender அப்படின்னு அர்த்தம். ஸோ அபிஜித் முகூர்த்த நேரத்திற்கான மந்திரமாக நம்மளோட பணவளக்கலையில் சொல்லித்தருவது ஓம் ஸ்ரீம் க்ளீம் அபிஜித் நமோ நம. இதையே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எந்த மந்திரமாக இருந்தாலும் அதற்கான பாதுகாப்பு கவச மந்திரமான பிரணவ மந்திரத்தை வைத்து அந்த தேவதையை உள்ளே வச்சு அதுக்கு சரண்டர் ஆனோம்னா எல்லாம் எவ்ரி திங் is surrender. நான் நீங்கள் தான் எல்லாரும் சரண்டர் ஆகும்போது அந்த தெய்வம் நம்மளை ஏறெடுத்து பார்க்கும். ஸோ அபிஜித்துங்கிற நேரத்தில் நீங்கள் அந்த நட்சத்திரத்தை நோக்கியோ அல்லது அந்த நட்சத்திரத்தை சார்ந்து உங்களுக்கு எதில் வெற்றி பெறணும், ஆரோக்கியத்தில் வெற்றி பெறணும்னா தன்வந்திரியை பிடிச்சிக்கோங்க, செல்வத்தில் வெற்றி பெறணும்னா குபேரரை பிடிச்சிக்கோங்க, வியாபாரத்தில் வெற்றி பெறணும்னா முருகப்பெருமானை பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரியான தெய்வத்தை மனசில் வச்சுக்கிட்டு இதே மந்திரத்தை நீங்கள் வந்து மந்த்ரா சாண்டிங் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ எண்ணிக்கை ஆஃப் மந்த்ரா சாண்டிங் அப்படிங்கும்போது மினிமம் ஒரு நாற்பத்தெட்டு முறையோ நூற்றி எட்டு முறையோ பண்ணும்பொழுது தான் மனம் ஒருநிலைப்படும். மனம் ஒருநிலைப்பட்டு ஒரு மந்திரத்தை சொல்லும் போது அந்த மந்திரம் மனம் ப்ளஸ் திறன், மனதை திறன்படுத்தி அந்த விஷயத்தோடு நம்மளை கனெக்ட் பண்ணிவிடும்.
ஓகே, இப்போ வந்து நிறைய பேர் வந்து டிராவல்ல இருப்பாங்க. ஸோ வீட்டில் இருந்தபடி தான் இதை நம்ம செய்யணுமா, இந்த மந்திரங்களை சொல்லணுமா, பூஜை ரூம்ல தான் சொல்லணுமா, இல்லை நம்ம எங்கே இருக்கும்போதும் இதை நம்ம பண்ணலாமா?
சரி, நான் சொல்லக்கூடிய வழிமுறைகள் அத்தனையுமே சித்தர்களின் பெருமானால் சொல்லக்கூடிய வழிமுறைகள். ஸோ அந்த வழிமுறைகளுக்கு there is a no rules, there is a no regulations. Because அவங்க வந்து இந்த இயற்கையையும் மீறி தெய்வீக தன்மையில் சொன்ன விஷயங்கள் இது எல்லாமே. நீங்கள் செய்யணும்னு மனம் இருந்தால் உங்களுக்கு இந்த இயற்கை எல்லா விதத்துலையும் சப்போர்ட் பண்ணும். செய்யக்கூடாதுன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாம் கூடி வந்தாலும் கூட நீங்கள் செய்ய மாட்டீங்க. ஸோ அதனால் ட்ராவல் பண்ணாலும் சரி, இடம் மாறினாலும் சரி, செய்யணும்னு மனதை ஒருநிலைப்படுத்த ஆரம்பிக்கும் போதே இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகளை, சூழல்களை ஏற்படுத்தும்.
ஸோ அதுதான் அதோட தன்மை.
ஓகே, இந்த மாதிரி இந்த பணத்தை நம்ம பெருக்கணும் அப்படின்னா நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் வந்து சொல்றாங்க. அதுல குறிப்பிட்டு வந்து இந்த பிரியாணி இலை அப்படிங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னு நீங்க நிறைய வீடியோஸ்ல கூட அதை பத்தி பேசியிருக்கீங்க. ஸோ அதை பத்தி எங்களுடைய நேயர்களுக்காக சொல்லுங்க சார்.
நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்மளோட செல்ல நாடுன்னு சொல்லக்கூடிய இலங்கைக்கு போனீங்கன்னா பிரியாணி இலையும் பிரியாணி பட்டையும் நகைக்கடையில் வச்சு விற்பாங்க. இப்போவும் விற்றுட்டு தான் இருக்காங்க. இது நிறைய பேருக்கு தெரியும். ஏர்போர்ட்டில் எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூமில் பிரியாணி பட்டை விற்பாங்க. அப்படிங்களா அப்படி நிறைய பேர் ஆச்சரியப்படுறவங்க நேராக போனால் தெரியும். அல்லது இதை பார்த்துருக்கக்கூடிய நம்ம இலங்கை சொந்தங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பிரியாணி பட்டை அவ்வளோ வேல்யூ. வேர்ல்டு பெஸ்ட்டு பிரியாணி வரக்கூ பிரியாணி பட்டை வரக்கூடிய இடமும் இலங்கை தான். பிரியாணி பட்டையை நீங்கள் சிம்பிளாக குழந்தைகளுக்கு ரெகுலராக கொஞ்சம் எடுத்து கடிக்க சொன்னாங்க, நாக்கில் சிறுன்னு கரண்ட் ஏறுற மாதிரி ஏறும், சுறுசுறுப்பு அதிகரிக்கும். சுறுசுறுப்பு அதிகரிக்கும் போது குழந்தை அந்த சுறுசுறுப்பை தேவையான விஷயங்களை படிப்புக்கோ விளையாட்டுக்கோ எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிக்கோ கொடுத்தாங்கன்னா அதில் சக்ஸஸ் ஆவாங்க. தூக்கமாக வர மாதிரி இருக்கா, சோம்பலாக வர மாதிரி இருக்கா, கொட்டாய் வருதா, டக்குன்னு ஒன்று எடுத்து பபுள் கம் மெல்ற மாதிரி மென்று அதை முழுங்கிரும். சிறு சிறு சிறுன்னு கரண்ட் ஏறுற மாதிரி இருக்கும், சுறுசுறுப்பு கிடைக்கும். எதை பார்க்குறோமோ அதை நல்லா கவனிப்பாங்க. இது ஒன்று. சேம் பிரியாணி இலை. பிரியாணி இலை அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிச்சுவல்ஸ் பரிகாரத்துக்காகவே வைத்திருக்கக்கூடிய ஒரு பொருள். அது சுவையை கொடுக்கும், நறுமணத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. பிரியாணி இலை எப்படி மூலிகைகளை வச்சு தாந்திரிகம் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் பிரியாணி இலையுமே. பிரியாணி இலை ஈஸியாக நம்ம வந்து இறை ஆற்றலோட கம்யூனிகேட் பண்ணுவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். பிரியாணி இலையை எரிக்கும் பொழுது அது இந்த பிரபஞ்சத்தோட நம்மளோட கண் இன்ஃபர்மேஷனை ஈஸியாக போய் மெர்ஜ் பண்ணி தந்துடும். ஸோ ஒரு பிரியாணி இலையில் நம்ம தேவைகளை எழுதி பிரார்த்தனை பண்ணி ஒரு தீபத்தில் எரிக்கிறோம் அப்படின்னா அது எரிஞ்சு புகையாக மாறும்போது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எனர்ஜியோடு அது வந்து அப்படியே மில்க்கு மில்கி வேயோட கலந்துரும். அந்த கம்யூனிகேஷன் இந்த யூனிவர்ஸுக்கு போயிடுச்சு அப்படின்னாவே அது நடக்கும் அப்படிங்கிறது தான் அதோட வழிமுறை.
ஓகே, இதுல எழுதுறதுல கூட அந்த பர்டிகுலர் கலர் பென்ல எழுதும்போது அப்படின்னு சொல்றாங்க.
அது டிபெண்ட். அதாவது வளர்ச்சிக்கு வேணும்னா பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க, பிரச்சனையை குறையிடணும் அப்படின்னா சிவப்பு நிறத்தில் எரியுங்க, உங்களோட சிறு சிறு தேவைகள் சிறு சிறு ஆசைகள் வரணும்னா நீல நிறத்தை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ரகசியம்தான் அதில் பயன்படுத்தக்கூடிய ரகசியமே. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பல வெளிநாடுகளில் பல ஆதிவாசி வழிமுறைகளில் பிரியாணி பொடி, சினமன் பொடி, பிரியாணி பட்டையோட பொடி சினமன்னு சொல்லுவோம். அந்த சினமன் பொடி வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் எனர்ஜி ப்ராசஸ். அவங்க வந்து கல்யாணம் ஆகாதவங்க, ஒரு இருபத்தி மூணு வயசு கல்யாணம் ஆகாத ஆதிவாசிகள் இருந்தாங்கன்னா ஊர் மக்கள் எல்லாரும் ஒரு கையளவு சினமன் பொடி எடுத்துகிட்டு வந்து அந்த பையன் மேலே வீசுவாங்க. அப்படி வீசும்போது அவருக்கு அடுத்த மூன்று மாதத்துக்குள்ளே கல்யாணம் ஆகிடும். இதுவும் ஒரு ரிச்சுவல்ஸ் தான். அடுத்தது வந்து இந்த சினமன் பொடியை வச்சு ஒவ்வொரு முறையும் உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு லைக் ஒயின் மாதிரி, ஹாட் ஒயின் மாதிரி ட்ரிங்க் பண்ணி தருவாங்க. இப்போவும் சில கடைகளில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது என்ன பண்ணும்னா, நீங்கள் எதை சாப்பிட்றீங்களோ அதோட ருசியை உணர்ந்து சாப்பிட்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். ப்ளஸ் டைஜஷனுக்கு பெரிய சப்போர்ட்டை ஏற்படுத்தி தருவது வந்து பிரியாணி பட்டைக்கான தன்மையே. இது இல்லாமல் நான் பர்சனலாக சொல்கிறது வந்து உங்களோட கல்லாப்பெட்டியில் பிரியாணி பட்டையை வையுங்க அப்படின்னு சொல்லுவேன். அந்த பட்டையை அங்கே நறுமணத்தை ஏற்படுத்தி தரும். கல்லாப்பெட்டி திறந்த உடனே ஒரு நறுமணம் வரணும். அந்த நறுமணம் வரும்பொழுதே வேற எங்கேயாவது அந்த நறுமணம் கிடச்சதுனாவே நம்ம கேஷ் பாக்ஸை ஞாபகம் வரும், கேஷை ஞாபகம் வரும், பணம் நிறைய வேணும், பணத்தை கொண்டு வரணுங்கிற எண்ணத்தையும் அதன் மூலமாக நீங்கள் கொண்டு வரலாம்.
ஓகே, இந்த பிரியாணி இலையே நமக்கு தேவையான விஷயத்தை எழுதிட்டு அதை எரிக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. இதை எவ்வளோ நாள் பண்ணணும், எப்பெல்லாம் பண்ணணும் சார்?
நோய் தீர்ற வரைக்கும் மருந்து சாப்பிடணும், கடன் தீர்ற வரைக்கும் பரிகாரம் செய்யணும். ஸோ பரிகாரங்கள் என்பது என்னன்னா, சும்மா ஒரு முறை செய்வதல்ல பரிகாரம். ஒவ்வொரு முறையும் எனக்கு இது தீர வேண்டும், சரியாக வேண்டும் அப்படின்னு நம்ம எண்ணத்தை கொண்டு போய் அங்கே வேண்டும் பொழுது அது வேண்டியதாக மாறும். நான் எப்பவும் சொல்லக்கூடியதா எனி பரிகாரம் பயிற்சி, முயற்சி, தொடர்ச்சி ஈக்குவல் டு வெற்றி.
சூப்பர். ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில் அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னா என்ன, இது எப்படி வழிபடணும் அண்ட் பிரியாணி இலை பரிகாரம் பண்ணக்கூடிய சரியான முறை பற்றி எங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி சார்.
நன்றிகள் கோடி.